அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருந்த சஹாபாக்களை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பார். அதனால் அவனை எதிர்த்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட்ஸை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இருந்தவர்கள் சஹாபாக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் நபி அவர்களை நேரில் பார்த்து அவருடன் வாழ்ந்து இஸ்லாமுக்காக தங்கள் உயிரையும் அர்ப்பணித்தவர்கள். அபூ பக்ர் ரலி அல்லாஹு அன்ஹு நபியின் நெருங்கிய நண்பர். உமர் ரலி அல்லாஹு அன்ஹு நியாயத்தின் அடையாளம். உஸ்மான் ரலி அல்லாஹு அன்ஹு குரானை தொகுத்தவர். அலி ரலி அல்லாஹு அன்ஹு வீரத்திலும் அறிவிலும் முன்னேறியவர். பிலால் ரலி அல்லாஹு அன்ஹு அஹத் அஹத் என்று கூறி துன்பத்தை தாங்கிய அடிமை, ஆனால் அல்லாஹ்வின் முன்னால் உயர்ந்தவர். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் அவர்களால் திருப்தியடைந்தான், அவர்களும் அல்லாஹ்வால் திருப்தியடைந்தார்கள். துபா நூறு. நாம் இன்று இஸ்லாமை அறிந்தது அவர்களின் தியாகத்தின் விளைவு. அவர்களை பின்பற்றுவது நபி அவர்களின் பாதையை பின்பற்றுவதே.